மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
வஞ்சரம், வஞ்சரம், வவ்வால், சீலா, சின்ன வவ்வால், ஊடை, சங்கரா, நகரை எல்லாம் உள்ளே கலந்துருக்கு.
சூப்பர். அதித்தி இருமா. வவால் மீனா? வவால் மீன் எவ்வளோ ஒரு கிலோ?
ஆ, ஐநூறுரூவா.
ரைட்டு. ஊடா, சங்கரா இது எவ்வளோ ஒரு கிலோ?
இது முந்நூறுரூவா, இது முந்நூற்றம்பது ரூபா. ஊடை.
சரி, வேற என்ன இருக்குது? வேறு இறாலாம் வச்சுருக்கீங்களா?
ஏறா
சரி, எனக்கு வந்து வவ்வால் போடுங்க. அவளுக்கு வந்து வறுத்து வறுத்து கொடுக்குறது.
வவ்வால்
அதித்திக்கு அரை கிலோ மட்டும் போடு மீன்காரம்மா.
மூ மூணு தான் நிற்கிது ஒரு கிலோ, அரை கிலோ
பட்ஜெட்டில் இடமே இல்லை.
அறநூறுவா. இல்லை, மூணு தான் நிற்கிது ஒரு கிலோ. நான் என்ன பண்ணுறது, அவ்வளோதான், ஒரு கிலோ தான் இருக்குது.
முன்ன சின்ன சின்னதாக எடுத்துன்னு வந்தீங்களா, கரெக்டாக இருந்தது எங்களுக்கு.
ஆ, இது நெ இது நிறையா இருக்குல்ல, பீஸ் பெருசாக விழுங்கும்லக்கா ரவுண்ட்.
பீஸ் பெருசாகவும்.
ஆமாம், ஒரு கிலோ தான் இருக்குது, போட்டு விட்றேன் ஐநூறுரூவாய்க்கு. ஐநூற்றம்பது ரூபா போட்டேன்.
ஏன்னா இல்லை என்கிட்ட காசு இல்லை, அதனால தான். இது இது போடு. இது என்ன சின்ன இதுவா அது?
சின்ன வவ்வால்.
எனக்கு வந்து சின்னதாகவே போடு.
சரி சரி.
எனக்கு வந்து செலவுக்கு பைசா வேணும், அதனால தான் சொல்கிறேன்.
ஆ சரி சரி. எவ்வளோ போட?
சரி, அரை கிலோ போடு. அது மட்டும் சின்னதாகவே போடு. அவளுக்கு அப்படியே முழுசாக வறுத்து கொடுக்குறது நல்லாயிருக்கும்.
சரி சரி.
முள் இல்லாமல் இருந்துச்சா, நல்லா இருந்தது.
ஆ
எனக்கு நீ கொடுத்துட்டு போனதே நல்லா தான் இருந்துச்சு.
ஆ
இருமா, இரு இரு இரு,
கொண்டா
கொஞ்சம் வெயிட் பண்ணாத. கொடு பாத்திரத்தை கொடு,
பாப்பா, கொடு.
கொடு பாத்திரத்தை கொடு பாட்டிக்கிட்ட.
வேறு என்ன போட? சங்கரா போடவா, கவலை போடவா?
வேண்டாம், வேறு வேணாம், வேறு வேணாம். அது இதுவே இதுவே போதும்.
கவலையெல்லாம் வேணாமா? கவலை
கவலை மீன்லாம் முதலே சொல்ல மாட்டியா நீ?
மறந்துட்டேன் நான்.
காட்டு அந்த நல்ல கவலையா அது?
நல்ல கவலை தான்.
காட்டு. ம், சூப்பரா.
நூற்றி முப்பது அரை கிலோ. அது இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
சரி, இதை ஒரு அரை. அப்புறம் இந்த கவலை.
இல்லை, வேறு கவலை இல்லை, நல்ல கவலை தான் போட்டு.
ம்,
நல்ல கவலைக்கா, பாருங்கள் பளபளன்னு இருக்கு.
சரி சரி, அரை கிலோ மட்டும் போட்டு. கவலை மீன் சரி, நாளைக்கு தான் செய்யணும். இந்த மாதிரி கவலை தான் நான் வந்து கேட்டுன்னு இருந்தேன்.
ஆமாம், வரல. இல்லை இன்னைக்கு தான், இன்னைக்கு இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு வந்து பெ பெறக்கணும்.
நல்லா இந்த பச்சை கலரில் இருக்குல்ல, அதுதான் வந்து குழம்பு வந்து சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்.
பெ பெருக்கி எடுத்தான். இந்த கூட்டத்தில் பெருக்கித்தான் எடுத்தான்.
ம், மீன் போடு, மீன் போடு. அவ்வளோதானா கொசுரு?
ரெண்டு.
சூப்பர். எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
நூற்றி எழுபத்தஞ்சு.
இது அந்த மீன் நூற்றி எழுபத்தஞ்சா?
ம்.
அரை கிலோவா?
அரை கிலோ. இது நூற்றி முப்பது.